Astrojothidam ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா குரோதி வருடத்தின் 2025ல நான்காவது மாதமான ஏப்ரல் மாதத்திற்கு என்ன விதமான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்குது, என்ன விதமான கிரக மாற்றங்கள் இருக்குது, இந்த கிரக மாற்றங்களால, இந்த கோச்சார நிலையில் இருக்கக்கூடிய கிரக மாற்றங்களால என்ன விதமான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கும் அப்படிங்கிறத விரிவா தெளிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி விரிவா பார்க்க இருக்கிறோம். நட்சத்திர பலன்கள் அப்படிங்கிறதையும் நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இண்டிவிஜுவலா என்ன பலன் அப்படிங்கிறதையும் நம்ம கடைசியில கொடுக்குறோம். வீடியோவை கடைசி மட்டும் பாருங்க. இப்ப இந்த ஏப்ரல் மாசத்துல வேற எதுவும் சிறப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 7 சுப முகூர்த்த தினங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. இந்த ஏப்ரல் மாசத்துல வேற என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் வருடப்பிறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த ஏப்ரல் மாசத்துலதான் நமக்கு இடையில வருது. அடுத்து பெரிய வியாழன், அட்சய திருதியை அப்படிங்கிற ஒரு விஷயமும் வருது. அட்சய திதியை நாட்கள்ல தங்கம் வாங்குறது, தங்கம் வாங்கினா வீட்டுல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும், ஒரு நல்ல ஒரு பொருளாதாரம் சேரும் அப்படின்னு சொல்லி அன்றைய நாள்ல வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு மிக்க விஷயமா இருக்குது. அப்ப இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வகையில இப்படிப்பட்ட சிறப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவா இப்ப பார்ப்போம். சிம்ம ராசி, காலச்சக்கரத்தின் ஐந்தாவது ராசியான சிம்ம ராசி எப்படி இருக்குது சிம்ம ராசிக்கு அப்படின்னு பார்க்கையில, சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே ஒரு இனம் புரியாத தைரியம் அப்படிங்கிறது நமக்கு உண்டு. மனோபலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா சிம்ம ராசி தான். அதுலயும் நிர்வாகத்திறன் அதிகமா உள்ள ராசி அப்படின்னாலும் சிம்ம ராசி தான். சிம்ம ராசியை பொறுத்த வகையில ஒரு பயம், பதட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பெரும்பாலும் இருக்காது. எதையும் என்ன வந்தாலும் அதுக்கு ஒரு தீர்வு மனசுல இருக்கும். இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா தைரியமா அதை அணுகுவாங்க. அது நல்லதோ கெட்டதோ அதை அணுகி என்னன்னு ஒரு முடிவு பார்க்கறதுல ஒரு மனசை போட்டு குழப்பிக்க மாட்டாங்க. அப்படி இருக்குமோ, இப்படி இருக்குமோ, ஆமா அப்படிங்கிறது மாதிரி ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டா அதுல உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது ஆராய்ஞ்சு பார்க்கறது மட்டும் இல்லாம அடிப்படையில இருந்து நின்று பார்க்கறது அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா இருக்கும். அது மட்டும் இல்லாம தைரியமா எல்லாத்தையும் அணுகிறது.
ஆமா, தன்னம்பிக்கையோட செயல்படுறது இதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய பலமே. இன்னொன்னு, எப்போதுமே ஒரு ஆக்டிவா இருக்கிறது, சுறுசுறுப்பா இருக்கிறது. இன்னொன்னு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கிறது. அப்படின்னா என்னன்னா, குடும்பத்துல பாருங்களேன், இப்ப குறிப்பா சிம்மராசி பெண்கள்லாம் இருக்காங்க, ஆண்களும் இருக்காங்க, பெண்களும். இப்ப ஆண்கள் அப்படின்னா அரசியல் தொடர்பு அப்படிங்கிறது உண்டு, அரசாங்க தொடர்பு அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். அரசு மற்றும் அரசாங்கம் இல்லைன்னா அரசு சார்ந்து இயங்கக்கூடிய நிறுவனங்கள்ல ஒரு தொடர்பு, ஒரு டச் இருக்கும். இது சார்ந்து ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு தொடர்பு படுத்திக்கிட்டே வரும். அடுத்த பாருங்க, பெண்கள் அப்படின்னாலே ஒரு சிம்மராசி பெண்கள்லாம் வீட்டோட நிர்வாகத்துல ரொம்ப சூப்பரா இருப்பாங்க. நிர்வாகம் அவங்கள மாதிரி செய்ய முடியாது. சிம்மராசி பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த குடும்பத்துல அவங்க தான் நிர்வாகியா இருப்பாங்க. ஆமா, ஆட்சி அம்மா ஆட்சி தான் இங்க நடக்கும், ஐயா ஆட்சி அங்க நடக்காது. அதனால சிம்மராசி பெண்களுக்கு அந்த நிர்வாகத்திறன் அப்படிங்கிறது ரொம்ப கரெக்டா இருக்கும். வேலையில ஒரு நேர்த்தி இருக்கும், சமையல், குடும்பம், வீடு, வாசல் எல்லாத்தையும் வச்சுக்கிறதுலயே ஒரு நேர்த்தி இருக்கும். அதே போல சொந்த பந்த உறவுகள் மெயின்டைன் பண்றதுலயும் ஒரு நேர்த்தி இருக்கும். அதுலயும் ஒரு நிர்வாகம், ஆலோசனை மிக்க ஆளுகளா இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க வந்து ஒரு ஆலோசனை கூறுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். அப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு இப்ப எப்படி இருக்கு? ராசிநாதன் 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிட்டார் அப்படின்னு சொல்றதை விட உச்சம் பெற்ற கிரகத்தோடு இணைவு பெற்றிருக்கிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். அங்க ராகுவும் இருக்கிறார்கள். இந்த காலகட்டத்துல நமக்கு என்ன நடக்குது அப்படின்னா, பெருசா ஒன்றும் நீங்க பயப்பட வேணாம். வருஷத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு ராசியும் ஒவ்வொரு கட்டத்திலிருந்து ஒவ்வொரு ராசிநாதன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு கிரகமும் அதது இடங்களுக்கு போகையில அததுக்கான விளைவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுக்கும். இப்ப இந்த தடவை எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த பங்குனி மாதத்தை எடுத்துக்கிட்டோம்னாலே அதுலயும் இந்த ஏப்ரல் மாதத்துல ஒரு 15 நாள் எங்கே இருப்பார் அப்படின்னா 8ஆம் இடத்துல இருப்பார். அப்ப ஆரம்ப கட்டம், ஆரம்ப 15. அங்க இருக்கையில என்ன நடக்கும் அப்படின்னா, மனசு கொஞ்சம் தடுமாறும். எப்படி தடுமாறும் அப்படின்னா, எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் நடக்கிறது தாமதமாகும். அடுத்து எப்போவோ நம்ம செஞ்சு வச்ச விஷயங்கள்லாம் இப்ப பஞ்சாயத்தா வரும். அப்படின்னா என்னன்னா, நம்ம மேல கெட்ட பெயர் உருவாக்குறதுக்காக வேலைகள் நடக்கும். அவச்சொல், அவப்பெயர், அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வரும். மனஸ்தாபங்கள் வரும், மனஸ்தாபம் வரும், பிடிக்காத ஒரு சூழ்நிலை வரும்.
எப்படின்னா ஒரு வெறுப்பு, கோபம், உணர்வுகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். இது எதனால அப்படின்னா, இந்த 8ஆம் இடம்னு சொல்ல போனாலே அசிங்கம், அவமானம், கண்டம் அப்படின்னு ஒரு இடம் சொல்லுவாங்க. அப்ப இந்த காலகட்டத்துல தான் நம்மளோட கோபத்தால நம்ம எதையாவது இழந்துருவோம். கோபத்தால எதையாவது பேசி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கூட இழந்துருவோம். அதே போல இந்த காலகட்டத்துல தான் நம்ம வண்டி வாகன பயணங்கள் கொஞ்சம் கவனமா பயணம் பண்ணணும். ஆமா, அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல உடல் ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கணும். அவசர முடிவுகள் எடுக்கப்படாது அப்படிங்கிறது தான் அந்த ஒரு 15 நாட்களுக்கு. அடுத்து ஆட்டோமேட்டிக்கா புத்தாண்டு பிறந்துரும். சித்திரை மாதம் எங்க போயிருவார்? 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கே சூரிய பகவான் போயிருவார் 2 வாரங்களுக்கு பிறகு. அதுக்கப்புறம் என்ன, உங்களை சொல்லவே வேண்டாம். யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்தினாங்க, யாரெல்லாம் உங்களை அசிங்கப்படுத்தினாங்க, அவ்வளவு பேர் வந்து மன்னிப்பு கேட்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களோட மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அப்போ உங்க மேல பொய்யான குற்றச்சாட்டுகள்லாம் இப்ப வந்து நிரூபிக்கப்படும். ஆட்டோமேட்டிக்கா அதெல்லாம் நிரூபணமாகும். உண்மை வெளிப்படக்கூடிய காலகட்டம். அது மட்டும் இல்லாம உயர்வடையக்கூடிய காலகட்டம். எப்போதுமே சித்திரை மாசம் வந்துருச்சுனாலே சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா மேசராசியில அமர்ந்துருவார், உச்ச பலத்துல இருப்பார். அப்ப என்ன நடக்கும்? உச்ச சுக்கிரன் என்ன செய்வாரு? ஆட்டோமேட்டிக்கா நமக்கு நிறைய நல்ல விஷயங்களை செய்வாரு. நினைச்சதெல்லாம் பொன்னாக நடக்கும், நல்லபடியா நடக்கும். ஆமா, எப்படி நடக்கும்? நல்லபடியா நடக்கும். முழு பலத்தோட இருப்போம். முழு பலம்னு சொல்றக்கூடியவோட 200% பலத்துல இருக்கும். நம்ம கிட்டத்துல எந்த ஒரு சின்ன விஷயம் கூட வந்து மிஸ் ஆகாத அளவுக்கு அனைத்து விஷயத்தையும் பயன்படுத்திக்குவீங்க. வேலை, தொழில், வருமானம், குடும்ப உறவுகள் எல்லாத்துலையும் மதிப்பு மரியாதை அதிகரிக்கிறது. வேலை வாய்ப்பு என்ன, தொழில் வாய்ப்பு என்ன, நீங்க யாரு, எப்படிப்பட்டவர் அப்படின்னு மற்றவங்களுக்கு தெரிகிறது. ஆமா, அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லபடியா நடக்கும். ஸோ ஒரு சிறப்பான அற்புதமான அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அப்ப இந்த குறிப்பிட்ட காலம் 2 வாரத்தின், இந்த மாதத்தின் 2 வாரங்கள் மட்டுமே பொறுமையும் அமைதியும் கடைபிடிக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம் போல உங்க வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும், அட்டகாசமா இருக்க போகுது. ஒன்றும் பயப்பட வேண்டாம். நல்லா சூப்பரான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது. அடுத்து 10ல இருக்கார் குரு. 10ல் ஒரு பாவி தான் இருக்கணும். இங்க 10ல குரு இருந்தார். 10ல குரு இருந்தா பதவி பறிபோகும் அப்படின்னு சொல்றது பழக்கம், ஜோதிடத்துல சொல்றது உண்டு. ஆனா பதவி பறிபோகுது அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, இது உங்களுக்கான இடம் இல்லை, இது உங்களுக்கு இதை விட உயர்வான இடம், நல்ல இடம் இருக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்போ ஒரு வேலையை பாக்குறீங்க, இந்த வேலையிலேருந்து நம்ம ரிலீவ் ஆகிறோம் அப்படின்னா இதை விட பெட்டர் ஜாப், இதை விட ஒரு பெட்டரான அதிகப்படியான சேலரியில அதிகப்படியான அங்கீகாரத்துல போய் உட்கார போறோம் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அதே போல இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டாக்க, பதவி, சின்னதா ஒரு பதவி வகிக்கிறீங்க. இந்த பதவியை விட்டு வெளியேறினதும் இதை விட பெரிய பதவி அப்படிங்கிறது கிடைக்கிறது. அப்ப எல்லாமே என்னன்னா 10ல் குரு இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா இருக்கிற இடத்தோட தன்மையை அதிகப்படுத்தி கொடுத்துருவார். அப்ப என்னன்னா டபுள் ஆயிரும். நீங்க என்ன நினைக்கிறீங்க, அதை நெகட்டிவா பாக்குறீங்க. எப்படி பாக்குறீங்க? பதவி போயிரும், வேலை போயிரும், தொழில் நடக்காது அப்படின்னு. அப்படி கிடையாது. இந்த தொழிலை விட்டு இதை விட பெட்டரான தொழிலை ஆரம்பிக்க போறீங்க, இந்த தொழிலே ஒரு உயர்வை சந்திக்க போறீங்க அப்படிங்கிற மாதிரிதான் நம்ம இதை எடுத்துக்கணும். அப்படிதான் ஜோதிடமும் சொல்லியிருக்கு. ரைட்டு, அடுத்து பாருங்க, 4 4 9 கூடிய செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். எங்க அமர்ந்திருக்கிறார்? 11ஆம் இடத்துல. 4 9 கூடியவர் 11ஆம் இடத்துல அமர்ந்தா என்ன ஆகும்? அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் அமையும், வீடு வண்டி வாகனங்கள் அமையும். அது மட்டும் இல்லாம இளைய சகோதர உறவுகள், சகோதர ஒற்றுமை அதிகரிக்கும். ஆமா, முயற்சிகள்லாம் கைகூடும், தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதே போல அப்பா வழி சொத்துக்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லபடியா வந்து கிடைக்கும். அப்பா வழி சொத்துக்கள், அப்பா வழி உறவுகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க. ஆமா, அது மட்டும் இல்லாம கொஞ்சம் பிரிஞ்சிருந்த குடும்பங்கள்லாம் ஒண்ணு சேரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. வெளிநாடு வெளியூர் பயணமும் சூப்பரா இருக்கு. கிட்டத்தட்ட ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். 2 வாரங்கள் தான். 2 வாரங்களுக்கு பிறகு மெக சுப சகஜோதியா டபுள். ஆமா, இப்ப என்னன்னா கொஞ்சம் டல்லா இருங்க, ரொம்ப பிரைட் ஆயிடுவீங்க. ஸோ பெட்டரான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த 15 நாட்களுக்கு பிறகு, ஏப்ரல் 15க்கு பிறகு ரொம்ப சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்க ராசியில இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மகம் நட்சத்திரம் எப்படி இருக்கு? ரொம்ப கான்பிடண்டான ஆளுங்க மக நட்சத்திரக்காரங்க, ரொம்ப கான்பிடென்ட். இன்னொன்னு கொஞ்சம் சைலன்ஸ், எந்த ஒரு இடத்தையும் ரொம்ப கான்பிடண்டா அணுகுவாங்க, அதுல ஜெயிச்சும் விடுவாங்க. ஆமா, நம்பிக்கையா உறுதியா விடாப்புடியா இருந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. பதவி உயர்வு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்கு. பேச்சு, உங்க பேச்சு எல்லோருக்கும் இனிமை தரக்கூடிய வகையில மாறக்கூடிய ஒரு அமைப்பு. வருமானம் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு. வருமானத்துல இருந்த தடைகள் மாறக்கூடிய காலகட்டம்.
அடுத்து பூரம் நட்சத்திரம். சும்மா நிலையாவே எந்த இடத்துல இருந்தாலும் ரொம்ப கலகலப்பா அந்த இடத்த வச்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது பூர நட்சத்திரத்துக்கு உண்டு. தனக்கு தெரிஞ்சதை வெளிப்படையா பேசக்கூடியவங்க, தன்னை சுத்தி ஒரு 10 பேர் இருக்கணும், ஒரு 2 பேராவது தன்னோட பேச்சை கேட்கக்கூடிய வகையில ரொம்ப அற்புதமாக எளிமையாக இனிமையாக பேசக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது பூர நட்சத்திரத்துக்கு உண்டு. எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா பணம் பொருள் செல்வாக்கு அப்படிங்கிறது கையில இருந்துகிட்டே இருக்கும். எவ்வளவு வெளியில போனாலும் அதை விட 2 மடங்கு 3 மடங்கு உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு உருவாயிருக்கு. அடுத்து உத்திரம் நட்சத்திரம். சாஸ்திரம், கல்வி, கேள்வி, ஞானங்கள் அப்படிங்கிறது இருக்குது, நிர்வாகத்திறன் இருக்குது. அதே நேரத்துல கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அவசர குணம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் உண்டு. அப்படி இருந்தாலும் இந்த காலகட்டத்துல என்ன மாதிரி விளைவுகள் இருக்குது அப்படின்னா, பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு. அலைச்சல் திருச்சல் இருக்கும், அதனால ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா அந்த காலகட்டம் இருக்கு. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல லக்கண அடிப்படையில என்ன தசாபுத்தி அமைப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த பலன்களை நீங்க முழுமையா எடுத்து பயன்படுத்திக்கலாம். அந்த பலன்களோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமையும். நன்றி.